யார் இந்த புகழேந்தி? யார் இந்த புகழேந்தி? இன்னைக்கு ஓபிஎஸ்-க்கு ஜால்ரா அடிக்கிற புகழேந்தி, அந்த ஓபிஎஸும் எடப்பாடியாரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஓபிஎஸ் ஆல் இந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர் தான் இந்த புகழேந்தி. வீட்டு வாசல் வரைக்கும் போய் விட்டு வர்றார். வீட்டு உள்ள போய் கையெழுத்து போட்டார், வெளியே தட்டி விட்டார். யாரு? அப்படிப்பட்ட புகழேந்தியும் இன்னொன்னு, இந்த மனுவில் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் அவர் என்ன கேட்டிருக்கிறாரு? மத்தவங்களால இந்த திருத்தப்பட்ட சட்ட திருத்தம் செல்லாதுன்னு சொல்றார். அவர் அதுவும் கேட்கல. என் மனுவை, புகழேந்தி கொடுத்த மனுவை நீங்கள் விசாரிக்க வேண்டும். என்னை நான் உங்களுடன் வந்து என்னுடைய குறையில சொல்வதற்கு எனக்கு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். இதுதான் அவருடைய பிரேயர். இருங்க. ஆக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திலே வாதத்தின் போதே தெளிவாக சொல்லியிருக்கிறது. நீதியரசர் கேட்ட கேள்விக்கு உள்கட்சி விஷயம். எது உள்கட்சி விஷயம்? ஒரு கட்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள். அவங்க என்ன கேட்கறாங்க? அந்த வாதத்துக்கே வச்சுக்கோங்க. இப்ப கொடுக்கப்பட்ட எல்லாருடைய வாதத்துக்கு என்ன கேட்கறாங்க? சட்ட திருத்தத்தை மாத்திருக்காங்க, செல்லாது. பொதுச்செயலாளர் பொறுப்பு கொண்டு வந்தால செல்லாது. இந்த பொறுப்பில் இவரை போட்டிருக்காங்க, செல்லாது. இது அனைத்தும் யார் விசாரிக்க வேண்டும்? யாருக்கு அதிகாரம்? நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம். அதை தேர்தல் ஆணையம் ஒட்டுக்கொண்டிருக்கிறது, தெளிவாக ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதுல எங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்படி என்றால் அதை தான் நாங்க சொல்றோம். உனக்கு அதிகாரம் இல்லை, அப்புறம் எப்படி நீ விசாரிக்கலாம்? அதை தான் முடிவு பண்ணணும். அதை இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. முதலில் உங்களுக்கு 29 ஏன் படியும் 15 படியும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதை முதல்ல முடிவு செய்யுங்கள் என்று சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு சொல்லுது.